வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, எங்கள் வீட்டில் ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது. அப்படியே காய்ச்சி குலுங்குது. அப்படியே அவ்வளோ நெல்லிக்காய் காய்ச்சிருக்குது. அந்த நெல்லிக்காய் மரத்தை நான் எங்கே வாங்கினேன்னா, குபேரர் கோயிலுக்கு போகக்குள்ள, ரத்னமங்கலம் குபேரன் கோயிலுக்கு போகக்குள்ள அங்கே ஒரு நர்சரி இருக்குது. அந்த நர்சரியில் 2 வருஷத்துக்கு முன்னே 20 ரூபாய்க்கு வாங்கி வச்சேன். இன்றைக்கி அது அவ்வளோ காய். போன வருஷம் வந்து கொஞ்சம் சுமாரான காய் இருந்தது. இந்த வருஷம் மரம் ஃபுல்லாக காயாக இருக்குது. எல்லா இதுவும் அதை எங்கள் வீட்டில் யாருமே அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் அதை வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம். அதே மீறி இன்னும் அப்படியே அந்த இது பூரா கொட்டி கிடக்குது கீழே பூரா. அந்த நெல்லி மரம் வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நெல்லி மரம் பெரிய நெல்லி தான் வீட்டில் வளர்க்கக்கூடாது. அந்த சின்ன நெல்லிக்காய் வீட்டில் கண்டிப்பாக வளர்த்தா அந்த நெல்லி மரத்தில் லக்ஷ்மி வந்து வாசம் செய்கிறாங்க. அந்த நெல்லி மரம் லக்ஷ்மி வாசம் செய்கிறதுனால அந்த அந்த மரத்தை நம்ம வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கணும். அந்த மரத்தை எங்கே வைக்கணும்னு சொன்னால், வடகிழக்கு மூலையில் நம்ம அந்த நெல்லி மரத்தை வைக்கணும். நெல்லி மரத்தை வச்சுட்டு அங்கேயே நம்ம அது வந்து வாஸ்துப்படி போர் போடுறதுக்கு உகந்த இடம். அங்கேயே போர் போட்டு தண்ணி எடுத்தோம்னா தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி அது அந்த நெல்லி மரம் வந்து விஷ்ணுவுடைய அம்சமாக இருக்கிறதுனால மகாலட்சுமி அதில் கண்டிப்பாக குடியிருப்பாள். நெல்லி மரம் இருக்கிற இடத்துல தெய்வீக அருள் கிடைக்குமா. நெல்லி மரம் இருந்தால் தீய சக்திகள்லாம் அண்டாதான். நெல்லி மரத்தை வந்து சிவபெருமானுக்கிட்ட குபேரர் வந்து வரமாக கேட்ட மரமாக. அதனால் நீங்களும் நெல்லி மரத்தை கண்டிப்பாக வாங்கி வைங்க. இப்போ நர்சரியில் அது 50 ரூபா இருக்கலாம், 100 ரூபா இருக்கலாம். நெல்லி மரத்தை கண்டிப்பாக வாங்கி வச்சிங்கன்னா அது இன்றைக்கி காய்க்காட்டாலும், நான் வாங்கி வைக்கல சின்ன செடி தான் வாங்கி வச்சேன். இன்றைக்கி எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது தெரியுமா? எவ்வளோ கிளையை வெட்டி வெட்டி போட்டேன். ஆனாலும் அது தழைச்சி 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 புயல் மழை எல்லாத்துலேயும் உடஞ்சி விழுந்து இப்படி வளர்ந்து இன்றைக்கி காய்ச்சி குலுங்கி இருக்குது. அதான் சரி, இது உங்களுக்கும் போட்டால் நீங்களும் உங்கள் வீட்டில் இது வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு குழப்பத்தில் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? அந்த குழப்பம் இல்லாத தாராளமாக நெல்லி செடி வாங்கிங்க. இன்றைக்கி நமக்கு உதவாட்டாலும் நாளைக்கு நம்ம பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்கன்னு நம்ம வம்சமே அதை வந்து இதணும். நெல்லி மரம், மாமரம், வாழை மரம், முருங்கை மரம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய அத்தியாவசியமான செடிங்க. அதனால் நீங்களும் நெல்லி மரத்தை வச்சு மகாலட்சுமி அருள் பெறணும்னு சொல்லிட்டு இது உங்களுக்கும் போடுறேன். காய்ச்சிருந்த மரத்தை உங்கள்கிட்ட காட்டணுன்றதுனால தான் இந்த வீடியோவும் போட்டு அந்த செடியை நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்றதாக போடுறேன். நீங்களும் வாங்கி வச்சு தெய்வீக அருள் பெறுங்க. நன்றி சொந்தங்களே.